இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, சரிங்க, பிறக்கும் போது 9ஆம் இடத்துல ragu சூரியன் இருக்குது. அப்போ பித்ருதோஷம்னு சொல்கிறோம். பிறந்த உடனே அவங்க அப்பாவை கொன்னுச்சா இல்லை அவங்க அப்பாவை தூக்கி போட்டுச்சா ஏதாவது முன் ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்துடைய ஜாதக அமைப்பு லக்கணமே.
ம்.
அதனால தான் என்ன சொல்கிறாங்க, அதிர்ஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க, இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவம் தான் பூர்வ புண்ணிய. போன ஜென்மத்தில் ஒரு 4 பேருக்கு சோறு போட்டியா 5ஆம் பாவம் நல்லா இருக்கும். எதுவுமே செய்யலையா அந்த 5ஆம் பாவமே சிலருக்கு பாதிக்கப்பட்டுரும். அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த ஒரு ஸ்டேஜ்லேருந்து மேலே போகவே மாட்டாங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க செய்யக்கூடிய புண்ணியங்கள் வச்சு பசங்க ஏதாவது ஒன்று முன்னுக்கு வந்துடும். இதுதான் இருக்கக்கூடிய விஷயங்கள். கர்மாவை வந்து நிறைய பேர் கர்மாவை முடிக்க முடியுமான்னு கேட்பாங்க. எப்போவுமே ஒரு கர்மாவோட வால்யூமை குறைக்க முடியும். ஒரு பெண்ணு தீயில இட்டு இறந்துருக்கிற மாதிரி சாபம் இருக்குது அப்படின்னாக்கா என்ன செய்யலாம்? விபத்தில், அதாவது தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உணவு கொடுக்கலாம், ஒரு ஆடை கொடுக்கலாம். ஏன்னா அந்த வாங்கிக்கிற தன்மை இருக்குது. ஏன்னா அதிகப்படியான தோஷம் இருக்கிறவங்க மிருகங்களுக்கு சாப்பாடு போடுங்க, சாப்பிடாது. நீங்கள் பசுக்கு இப்போ வாழைப்பழம் கொடுங்க, வாங்கவே வாங்காது, அப்படியே வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். நாய்க்கு சாப்பாடு போடுங்க, சாப்பிடாது. தோஷம் அதிக, அந்த தோஷத்தில் அந்த தசாபுத்தி வரும்போது கொடுத்தா வாங்காது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.